Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ருசியான ஈஸியான செலவுத்துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். இதுக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிள் தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் வர மல்லி எடுத்திருக்கேங்க. அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, 3 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. காரம் நிறையா வேணும்னா 3 எடுத்துக்கலாம், இல்லைன்னா 2 எடுத்தால் போதும். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். தனியாவும் சேர்த்துடலாம். மிளகு சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகாயும் சேர்த்து வதக்கிடலாங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம். இந்த துவையல் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். அஞ்சரை பெட்டியில் இருக்க மிளகு, சீரகம், தனியாலாம் செலவு ஜமானு தான் சொல்லுவாங்க. அதனால இதுக்கு பேர் செலவு துவையல்னு வச்சுருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி பச்சை வாசம் வராத அளவுக்கு நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். இது கூட நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்ந்து கலந்து விட்டுறலாம்.
துவையலுக்கு சின்னதோட தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வரமிளகா சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இதை துவையலோட கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்ம செலவுத்துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.